பிக் பாஸ் 9 நிகழ்ச்சியில் தொடக்கத்தில் விஜய் பார்வதி, நந்தினி, வாட்டர்மெலன் திவாகர், பிரவீன் காந்தி, துஷார், பிரவீன், நாதிரை உள்ளிட்ட 20 பேருடன் கடந்த அக்டோபர் முதல் வாரம் தொடங்கிய நிகழ்ச்சியில் வீடு செட்டாகாமல் முதல் வாரத்திலேயே வெளியேறினார் நந்தினி. அவரை தொடர்ந்து அடுத்தடுத்த வாரங்களில் பிரவீன் காந்தி, அப்சரா, திவாகர், துஷார், பிரவீன் உள்ளிட்ட மற்றவர்கள் வெளியேறினர். ஆனால் இந்த சீசனில் இன்ஃபுளுசர்கள் மட்டுமே இருப்பதாலும் பெரிய அளவில் சுவாரஸ்யம் இல்லை என்று விமர்சிக்கப்பட்டது. அதனால் சின்ன திரை முகங்களான அமித் பார்கவ், பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் ஆகியோர் வைல்டு கார்டு என்ட்ரியில் நிகழ்ச்சிக்குள் சென்றனர். வைல்டு கார்டு போட்டியாளர்களில் அமித் பார்கவ், பிரஜின் இருவரும் எவிக்டாகி வெளியில் வந்துவிட்டனர். அதிரடி திருப்பமாக கம்ருதீன், பார்வதி இருவரும் ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பப்பட்டனர். தற்போது பிக் பாஸ் வீட்டில் கானா வினோத், சபரி, திவ்யா கணேஷ், சாண்ட்ரா, அரோரா, விக்ரமன் என 6 பேரும் இறுதிச் சுற்றுக்கு தயாராக இருந்தனர். இருக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாத அளவுக்கு உள்ளது. போட்டியாளர்கள் யாரும் டைட்டிலை அடிக்கும் அளவுக்கு இல்லை என பேசப்படுகிறது. இருந்தாலும் கானா வினோத்துக்கு டைட்டில் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் அவரோ கிடைத்தவரை போதும், நான் கிளம்புகிறேன் என்று ரூபாய் 18 லட்சம் கொண்ட பணப்பெட்டியுடன் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறிவிட்டார். டைட்டில் கிடைக்குமா கிடைக்காதா என்பது தெரியாத நிலையில் ஏன் சும்மா கனவு காண வேண்டும் என அழகாக யோசித்து கிளம்பிவிட்டார். ரூபாய் 18 லட்சம் மற்றும் 95 நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் இருந்ததற்கான சம்பளம் எனும் பெரும் தொகை கானா வினோத்துக்கு கிடைத்திருக்கிறது. இத்தனை லட்சங்கள் நிச்சயம் அவரின் குடும்பத்திற்கு பேருதவியாக இருக்கும். இருந்தாலும் கானா வினோத் காத்திருந்திருக்கலாம், டைட்டில் கிடைத்திருக்குமே என்று அவரின் ஆதரவாளர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். வினோத் கிளம்பியதை அடுத்து சபரிநாதன், விக்கல்ஸ் விக்ரம், திவ்யா கணேஷ், அரோரா, சாண்ட்ரா ஆகியோர் தான் டைட்டிலுக்கான போட்டியில் இருக்கிறார்கள். பணப்பெட்டி டாஸ்க் முடிந்துவிட்டதால் இந்த 5 பேரும் கடைசி வரை காத்திருக்க போகிறார்கள். 9வது சீசனில் ஒரு பெண் போட்டியாளருக்கு தான் டைட்டில் கொடுக்க பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முடிவு செய்திருக்கிறார்களாம். அப்படி என்றால் சாண்ட்ரா அல்லது திவ்யா கணேஷ்க்கு தான் டைட்டில் கிடைக்குமா என்று பார்வையாளர்கள் கூறி வருகின்றனர். பிக் பாஸ் டைட்டிலை வெல்லும் அளவுக்கு அரோரா எதுவும் செய்துவிடவில்லை. மேலும் சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருப்பதால் தான் அரோராவுக்கு பிக் பாஸ் வாய்ப்பு கிடைத்தது. அவர் இது மாதிரியான கண்டென்ட் கொடுக்கிறார் என்பது பிக் பாஸ் ஏற்பாட்டாளர்களுக்கு தெரியும். அதனால் அரோராவுக்கு டைட்டில் கொடுத்தால் அது தவறான முன்னுதாரணமாக்கிவிடும். எனவே அரோராவுக்கு பிக் பாஸ் டைட்டில் கொடுக்க கூடாது என்றும் பார்வையாளர்கள் கூறி வருகின்றனர். இன்னும் ஒரு வாரம் காத்திருந்தால் 50 லட்சம் பணத்தை வென்றிருக்கலாமே என ரசிகர்கள் தங்கள் ஆதங்கத்தை கொட்டி வருகின்றனர். கானா வினோத் பணப்பெட்டியோடு வெளியேறியுள்ளதால் இந்த சீசனில் திவ்யா கணேஷ் டைட்டில் வெல்ல அதிக வாய்ப்பு இருப்பதாக நெட்டிசன்கள் கணித்துள்ளனர். இந்நிலையில் கானா வினோத்தின் மனைவி பாக்யா இன்ஸ்டா ஸ்டோரியில் வினோத் மீது எவ்வளவு அன்பு, பாசத்துல என்னையே ஓவர்டேக் பண்ணிட்டீங்க எல்லோரும், இந்த அன்பை விடவா அந்த டைட்டில் பெருசு என்று கண்கலங்கி தெரிவித்துள்ளார். முன்னதாக பிக் பாஸ் வீட்டிற்கு வந்த போதும் நீ வீட்டுக்கு வா அடி இருக்கு என பாக்யா சொன்னது வைரலானது. பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேறிய போட்டியாளர்கள் அனைவரும் வீட்டுக்கு சென்று மொத்த எபிசோட்களையும் பார்த்துவிட்டும் ரிட்டர்ன் இப்போது வீட்டுக்கு வந்து நீ அப்படி நீ நீ இப்படி, நீ நடிக்கிற, நீ ஏமாத்துற என முழு வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக வியானா சாண்ட்ரா விக்ரமை டார்கெட் செய்து தனது முழு ஆதங்கத்தையும் கொட்டிவிட்டார். வழக்கமாக இந்த செலிப்ரேஷன் வீக் செம்ம ஜாலியாக இருக்கும். ஃபைனல் செல்லும் போட்டியாளர்களை முன்னாள் போட்டியாளர்கள் ஊக்கப்படுத்தி பாசிட்டிவாக பேசி வாழ்த்திவிட்டு செல்வார்கள். ஆனால் இந்த சீசன் 9இல் உள்ளே வந்த அனைவரும் வெறுப்பை கொட்டுவதை அதிகம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக வியானா சாண்ட்ராவை ராட்சசன் கிறிஸ்டோபர் மூஞ்சி என்றெல்லாம் திவ்யாவிடம் நக்கலடித்தார். பழைய போட்டியாளர்கள் வருகைக்கு பின் சாண்ட்ரா மற்றும் விக்ரம் இருவரும் மிகவும் சலிப்பாக காணப்படுகிறார்கள். இருவருக்கும் கிட்டத்தட்ட இந்த வாரம் வீட்டுக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. விக்ரம் பணப்பெட்டி எடுத்துவிடலாம் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார். இந்த வாரம் ஓட்டுகள் அடிப்படையிலும் விக்ரம் சாண்ட்ரா கடைசி 2 இடங்களில் உள்ளனர். இவர்கள் ஒருவரில் ஒருவர் இந்த வாரம் வெளியேறுவது உறுதி என சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.